குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை, சூரிய பகவானுக்குரிய ஒரு நாள். பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை மாதம் விசுவ ஞாயிற்றுக்கிழமை, விசுவாவசு வருடம் ஆடி மாதம் இருபத்தைந்தாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை, தேய்பிறை பிரதமை திதி, மதியம் ஒன்று முப்பத்தி நாலு மணி வரை. அதன் பின் துதியை திதி. அவிட்ட நட்சத்திரம் மதியம். அவிட்ட நட்சத்திரம் அவி ஆவணி அவிட்டம் அப்படின்னாவே பூணூல் போடுற பண்டிகை. பூணூல் போடுற ஐயர் அவர்கள் வீட்டிலலாம் குழந்தைகளுக்கு, ஆண் குழந்தைகளுக்கு பூணூல் போடுற விசேஷம்தான் ஆவணி அவிட்டம். அவிட்ட நட்சத்திரம் மதியம் மூணு ஐம்பத்தி மூணு வரை. அதன் பின் சதய நட்சத்திரம். சித்த யோகம், அமிர்த யோகம். நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை ஏழரை டு ஒன்பது. ராகு காலம் மாலை நாலரை டு ஆறு. நாலரை டு ஆறு வந்து நாம் வந்து ராகுகால பூஜை பண்ணுறவங்க நம்ம பண்ணுவோம். நம்ம வெள்ளிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் ராகுகால பூஜை பண்ணுவோம். ராகு காலம் மாலை. யமகண்டம் மதியம் பன்னெண்டு டு ஒன்றரை. குளிகன் மதியம் மூணு டு நாலரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். சந்திராசிரமம் அதிகாலை நாலு மூணு வரை மிதுனம். அதற்கு பிறகு கடகராசிக்கு சந்திராசிரமம். புது காயத்ரி ஜபம், ஜெயேந்திர சரஸ்வதிகள் ஜா சுவாமிகள் ஜெயந்தி. சூரிய உதயம் ஆறு ஆறு, அஸ்தமனம் ஆறு மூணு ஆறு ஆறரை. சந்திர உதயம் இரவு ஏழு முப்பத்தி நாலு, அஸ்தமனம் மறுநாள் காலை ஆறு ஆறு ஐம்பத்தி ரெண்டு வரை. ஒரு நாள் என்பது அதிகாலை பனிரெண்டிலிருந்து இரவு பதினொன்று ஐம்பத்தி ஒன்று வரை ஒரு நாள் என்பது. இன்றைய ராசி பலன். மேஷம் அஸ்வினி, பணவரவில் இருந்த தடைகள் விலகும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். பரணி, எடுத்த வேலைகள் முடிப்பீர்கள். கார்த்திகை, எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். ரிஷபம் கார்த்திகை, குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனை விலகும். ரோகிணி, பிறரால் பாராட்டப்படுவீர்கள். மிருகசீரிடம், முயற்சி வெற்றியாகும். மிதுனம் மிருகசீரிடம், திட்டமிட்டு செயல்பட வேண்டிய ஒரு நாள். திட்டமிட்டு செயல்பட வேண்டிய ஒரு நாள். திருவாதிரை, நினைத்ததை செய்து முடிப்பீர்கள். புனர்பூசம், தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். கடகம், கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள். பூசம், புதிய முயற்சிகள், வெளியூர் பயணத்தை தவிர்ப்பது நல்லது. ஆயில்யம், இன்று யாரிடமும் விவாதங்களில் ஈடுபட வேண்டாம். சிம்மம், நன்மையான நாள். பூரம், தடைகளை தாண்டி வெற்றி அடைவோம். உத்திர, வாழ்க்கை துணையின் ஆதரவால் முயற்சி வெற்றியாகும். கன்னி, நினைத்ததை சாதிக்கும் நாள். அஸ்தம், உடல்நிலை சீராகும். சித்திரை, மனதில் இருந்த குழப்பம் நீங்கும். துலாம்.
துலாம் சித்திரை திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். சுவாதி நேற்றைய நெருக்கடி விலகும். விசாகம் பணியிடத்தில் சில சங்கடங்கள் ஏற்படும். விருச்சிகம் விசாகம் உழைப்பால் உயர்வு. அனுசம் மனதில் உற்சாகம் உண்டாகும். கேட்டை உங்கள் திறமை வெளிப்படும் நாள். தனுசு முயற்சி மூலம் முயற்சி வெற்றியாகும். பூராடம் உங்கள் செயலில் வேகம் இருக்கும். உத்திராடம் வியாபாரத்தில் புதிய அணுகுமுறை ஏற்படும். உத்திராடம் உங்கள் சாமர்த்தியத்தால் தொழிலில் இருந்த போட்டி விலகும். திருவோணம் குடும்பத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். அவிட்டம் மனக்குழப்பம் விலகும். கும்பம் கும்பம் அவிட்டம் கவனமாக செயல்பட வேண்டிய நாள். சதயம் ராசிக்குள் சந்திரன் இருப்பதால் குழப்பம் இருக்கும். பூரட்டாதி பணிபுரியும் இடத்தில் வேலைப்பளு அதிகரிக்கும். மீனம் பூரட்டாதி செலவில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். உத்திரட்டாதி செலவு அதிகரிக்கும், விருப்பம் பூர்த்தியாகும். ரேவதி வரவை விட செலவு அதிகமாகும். பொது பலன். அஸ்வினி மகம் மூலம் ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். கடகராசிக்காரர்களுக்கு வேலையில் நெருக்கடி உண்டாகும், கவலை வேண்டாம். பெருமை கொள். இந்தியனாக இரு, அதை எண்ணி பெருமை கொள். ஆன்மீக பலத்தால் மட்டும் உழைப்பாலும் நமது வாழ்வு எழுச்சியடையும். இறக்கும் வரையில் நற்செயல் செய். பொறுமையும் விடாமுயற்சியும் இருந்தால் வெற்றி நிச்சயம். நாட்டுப்பற்று விஷயத்துடன் ரோசமாக இரு. பலம் பலம் இன்மையே அனைத்து துன்பத்திற்கும் காரணம். ஆசையே அனைத்து துன்பத்திற்கும் காரணம். பொய்யும் திருட்டும் பெரும் பலவீனங்கள். கடவுளை நம்பினால் மட்டுமே மக்கள் பயமின்றி வாழ்கிறார்கள். இப்படி இன்றைய ராசி பலன் லக்ன இந்த பலன் இருக்குது. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, நீங்கள் போய் சூரிய பகவானை வழிபட வேண்டிய நாள். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த வருடம் முழுவதுமே நம்ம வந்து சூரிய பகவானை தான் வழிபட வேண்டும். திருக்கடையூரின் தல சிறப்பு. திருக்கடையூரினோட இது வந்து நமக்கு கிடைச்சிருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அஷ்ட வீரட்டனம் வீரட்டனம் நடந்த ஊரும் சிறப்பும். திருக்கண்டியூர் பிரம்மன் சிரசு கிள்ளியது. திருக்கோவில் அந்தகாசுவரம் அந்தகாசுரவதம். திருவதிகை திரிபுரம் எரித்தது. திருப்பறியலூர் தட்ச சம்ஹாரம். விற்குடி சலந்திர சூரன் சம்ஹாரம். திருக்கொற்கை மன்மத தகனம். வளவூர் யானை தோல் கிழித்தது. திருக்கடவூர் யமனை சம்ஹரித்தது. கள்ளவாரண பிள்ளையார் ஸ்தோத்திரம். வந்தே அதாவது அறுபதாம் கல்யாணம் பண்ணுறதுங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு இது. மிருத்யுஞ்ச ஸ்தோத்திரம் மார்க்கண்டேயர் அருளியது. ஓம் திரையம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிவ பந்தனான் மிருத்யோர் முஷி முக்ஷி யமாமிருதாத். இதை தான் திரும்ப திரும்ப படிக்கணும். அப்புறம் அமி அப்புறம் அபிராமி ஸ்தோத்திரம். காலசம்ஹார மூர்த்தியின் அபிஷேக காலங்கள். திருமணல்மேடு ஸ்ரீ மார்க்கண்டேயரின் தல சிறப்பு. ஸ்ரீ மார்க்கண்டேயருக்கு என தனி ஆலயம் உள்ளது. இது ஒரு திருக்கடையூரிலிருந்து தென்மேற்கு திசையில் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் திருமணல்மேடு என்ற கிராமத்தில் அமைந்துள்ளது. அந்த ஊரில் மார்க்கண்டேயரின் தாயாரும் தந்தையாரும் பிள்ளை பேறு வேண்டி பூஜனை செய்தனர். திருக்கடையூரின் தல சிறப்பு. சிவபெருமானது அஷ்ட வீரட்டானத்தில் ஒன்றாக திகழ்வது திருக்கடையூர். பாடல் பெற்ற ஸ்தலம். திருஞானசம்பந்தர், நாவுக்கரசர், சுந்தரன சுந்தரர் ஆகிய மூவரால் பாடப்பெற்ற இஸ்தலம் மேற்கு நோக்கி அமைந்துள்ளது. பிஞ்சிலம் வில்வ விருட்சத்தை தல விருட்சமாக கொண்டது. தேவர்களாலும் அசுரர்களாலும் பாற்கடல் கடைந்து அமிர்தம் எடுக்கும் முன்பு விநாயகரை வழிபடாத காரணத்தினால், விநாயகரை எதுவாக இருந்தாலும் நம்ம வழிபட்டே ஆகணும். அவரால் இந்த தரத்தில் இந்த தலத்தில் மறைத்து வைத்த அந்த அமிர்த குடமே சிவலிங்கமாக மாறியதால் மூலவருக்கு அமிர்தம் பிளஸ் கடம் அமிர்த கடேஸ்வரர் என திருநாமம். அமிர்த குடத்தை மறைத்த அந்த கல்வரண கள்ளவாரண பிள்ளையார் இவர் மீது அபிராமி பட்டரின் பதிகம் ஒன்று உள்ளது. இந்த தலத்தில் அறுபது எண்பது ஆகிய செய்யப்படும். இப்படி திருக்கடவூரின் ஸ்தல வரலாறு. ஐம்ப அறுபது, எழுபது, எண்பது ஆகியவை நாங்கள் வந்து ஆயுள் விருத்தி ஆகணும்னு அங்கே பூஜை செய்து கொடுப்பாங்க. அங்கே ஹோமம் வளர்த்துவாங்க. முடிஞ்சவங்க செய்யுங்க, இல்லாதவங்க போய் சாமி தரிசனம் மட்டுமாவது பண்ணிட்டு வாங்க, போதும். அங்கே போனாக்கா அவ்வளோ ஒரு சிறப்பு. அதனால் போயிட்டு வாங்க. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை நாம் வந்து ராகுகால பூஜை செய்வோம். அதே மாதிரி நம்மளுது மூட்டு வலி மூலிகை பவுடர், ஹேர் ஆயில், மூட்டு வலி மூலிகை தைலம் உங்களுக்கு வேணும்னாலும் சொல்லுங்கள், நாங்கள் செய்து தருவோம். உங்களுக்கு வேணுன்றவங்க சொல்லுங்கள். நல்லா நிவாரணம் இருக்குது. உங்களுக்கு இது பண்ணுறவங்க செய்யுங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களால் முடிந்த ஆன்மீக தகவலை தரோம். மூட்டு வலி மூலிகை பவுடர் உங்களுக்கு வேணும்னா ரொம்ப நிவாரணம் இருக்குது. ஒரு இரநூறுபா தான். இது ஒரு பெரிய விஷயம் இல்லை. உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், வேண்டாம் அது ஆனால் அவ்வளோ ஒரு சிரமம். அந்த மூலிகையெல்லாம் இது பண்ணி காய வச்சு எல்லாம் பண்ணி வேறு ஒரு பொருளோடையும் அதை ஆட் பண்ணி அவ்வளோ ஒரு சிறப்பாக இருக்குது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். திருக்கடையூரில் அறுபது வயது, அறுபது வயது, எழுபது வயது, எண்பது வயது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த இதில் நம்ம சந்திக்கலாம். பாற்கடலை கடைந்தபோது தமிழ் தேவர்களாலும் அசுரர்களாலும் பாற்கடலை கடைந்த அமிர்தம் எடுக்கும் முன்பு விநாயகரை அவர்கள் வழிபட தவறிவிட்டார்கள். அதனால் விநாயகர் அந்த அமிர்த கலசத்தை மறைத்து அமிர்த மூல மறைத்து வைத்த அமிர்த குடமே அவர் சிவலிங்கமாக மாறியதால் தான் அதை அமிர்தகடேஸ்வரர் என்று அழைக்கின்றனர். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அமிர்த குடத்தை மறைத்த அந்த விநாயகர் கள்ளவாரணம் என்னும் பெயர். அதனால தான் கள்ளவாரண பினா விநாயகர் என்று சொல்கிறாங்க.